வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் தேர்ட் வீக் வந்து நான் எப்படி சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நான் முத நாளே எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் வாசல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நல்லா கழுவிட்டு கோலம் போட்டாச்சு. எப்போவும் மா கோலம் தான் போடுவோம். ஆனால் தம்பி இந்த கோலமே அழைச்சிட்றாரு, அதில் ஏதாவது தண்ணி பட்டால் வழுக்கிடும், மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. அதனால நான் வந்து இந்த கோலமாகவே கோலம் போட்டுட்டேன். சாமிக்கிட்ட மட்டும் மா கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு, துளசி செடி இப்போ தான் நம்ம வச்சு இப்போ தான் துளிர் வந்திருக்கு. அதெல்லாமே கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு நம்மளோட வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்து வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். எல்லாமே க்ளீன் பண்ணி கூட்டி வச்சுட்டேன். அடுத்து நம்ம வந்து மாப் போட்டுட்டு அடுத்தடுத்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். கோலம்லாம் எப்போவுமே போடுறதுல எனக்கு ரொம்ப இஷ்டம். ஆனால் இங்கே மாடியில் இருக்கிறதுனால சின்ன சின்ன கோலம் தான் போட முடியும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வீடெல்லாம் தொடச்சிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். புரட்டாசி விரதம் அப்படின்றது வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மந்த் ஃபுல்லாகவே ஒரு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. எல்லோரும் நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்றது அப்படின்றது. இங்கே நம்ம வீட்டில் சென்னையில் இருக்கிறதுனால யாரும் கூப்பிட்றதுக்கு இல்லை. ஊரில் இருந்தோன்னா எப்படியும் ஒரு 10 பேராவது நம்ம வீட்டில் வந்து சாப்பிடுவாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு 5 o'clockக்கே அந்த டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு லக்ஷ்மி கிணத்துல எல்லாம் பூ வச்சுட்டு விநாயகருக்கு விளக்கேற்றியாச்சு. இந்த விநாயகர் ஆல்ரெடி உள்ளே இருப்பார் நம்ம வீட்டில் என்ட்ரன்ஸில். தம்பி சின்ன வந்ததுலேருந்து சின்ன குழந்தை இல்லையா, அவரை பிள்ளையாரை தூக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்தார். ஓகே, தம்பி ஏதாவது கீழே போட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி மாடம் பக்கத்துலேயே ஜன்னல் பக்கத்துலேயே அந்த துளசி செடி இப்போ தான் துளிர் வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட் நான் துளசிக்கெலாம் பூ வச்சுட்டு விளக்கேற்றிட்டு அந்த ஜன்னல்லையே வச்சாச்சு துளசிக்கு பக்கத்துலேயே. இப்போ தான் சூரிய பகவான் வர ஆரம்பிக்கிறாரு. நான் முதல் நாள் நைட்டே சுண்டல் ஊற வச்சுட்டு தயிர் ஊற்றி வச்சுட்டேன். ஆஞ்சநேயருக்கு தயிர் வைக்கணும் வெண்பொங்கலுக்கு, அதனால் தயிர் தனியாக ஊற்றி வச்சுட்டு ஃபில்டரில் டிகாஷன் போட்டு வச்சுட்டேன். எத்தனை பேருக்கு ஃபில்டர் காஃபி பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு காயில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தேன். எது இல்லைன்னு சொன்னோன்னா மார்னிங் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. நான் ஃபஸ்ட்டு வடைக்கு உளுந்து எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மாவிளக்கு பண்ணோம். மாவிளக்கு நம்ம ஒரு ஒரு உருண்டை இருந்தால் போதும், ஏன்னா நம்ம மட்டும்தான் இருக்கோம் இல்லையா. அதனால் அதுக்கு மாவிளக்கு ஃபஸ்ட்டு அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சா, ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்பொங்கல் பால் பொங்கல் பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஊற வச்சிடலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து காஃபி போட்டுட்டு இந்த டே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும்.
நீங்களாம் என்னென்ன பண்ணுவோம்? சில பேர்லாம் வந்து லெமன் சாதம், புளி சாதம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நான் வந்து தலை போகிற அன்றைக்கி அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஏதாவது ஒரு வீக் வந்து இந்த மாதிரி எல்லாமே வெரைட்டி ரைஸ்லாம் வச்சு சாமி கும்பிடுவேன். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் அந்த பழக்கம் கிடையாது. இங்கே வந்து மாமனார் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி சமைச்சு அப்படியே சாமி கும்பிட்றது தான். இப்போ ஃபஸ்ட் நம்ம காஃபி போட்டுடலாம். அவரும் எந்திரிச்சிட்டாங்க. சஷ்டிக்கு அப்பாவுக்கு எனக்கு எல்லாம் காஃபி போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க போயிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸு மில்க்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதனால் ஃபஸ்ட் நம்ம காஃபி போட்டு கொடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து பழக்கம் அப்படின்றத வந்து புதுசாக நம்ம சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன வேணாலும் பண்ணி சாமி கும்பிட்டுடலாம். ஆனால் வந்து இந்த பாரம்பரியமாக கும்பிட்டுட்ருக்காங்க இல்லையா? இப்போ என்னோடய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 3-4 தலைமுறையாக கும்பிட்டுட்ருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு இந்த மாதிரி வச்சு வடை பாயசம், வெண்பொங்கல் அதை மாதிரி வச்சு தான் கும்பிட்றது பழக்கம். ஆனால் இங்கே நிறைய பேர் நான் இப்போ கேள்விப்படுறது என்னென்னா, இதுதான் லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம் அந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மாதிரி வச்சு கும்பிட்டுட்ருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு பூஜைக்கு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒன்று ஒன்றா. ஃபஸ்ட் நான் பூஜை அறையை வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன். மிச்சம் என்னென்ன முருங்கைக்கீரைன்றது தான் மெயினான விஷயம். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு கடைக்கே போக சொன்னேன். முருங்கைக்கீரை கண்டிப்பாக வேணும், எப்படியாவது தேடி வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வந்துட்டாங்க. பால்லாம் எடுத்து வச்சுட்டு எது எவ்வளோ வேணும், என்னென்ன காயெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். வாழைப்பழம், லெமன் வாங்கிட்டு சொல்லியிருந்தேன். வாழைக்காவும் புடலங்காவும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நம்ம இந்த தலை போடுற அன்னைக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம நாட்டு காய்கறிகள் தான் சமைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் நாட்டு காய்கள் சேர்த்துக்க முடியும் அப்படின்னா அதை மாதிரி சேர்த்துக்கிறது. புடலங்காய், வாழைக்காய் அந்த மாதிரி நம்ம நாட்டு காய்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவரைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி காய்கள்லாம் சேர்த்து தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு அதெல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க. நம்ம சின்ன குழந்த இருக்கிறதுனால கண்டிப்பாக கேரட் வேணும் அப்படின்றதுனால நான் கேரட் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பை வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசத்துக்கு ஒரு தக்காளி, பருப்பில் வந்துட்டு எண்ணெய், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நான் ஃபஸ்ட்டு பருப்பை வச்சு என்னோடய வேலையை, லஞ்சோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். குக்கர் மேலே இது ஏன் போடுறேன் அப்படின்னா அந்த பொங்கி வலியாமல் இருக்குது. அந்த ட்ரிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஸ்டவ்வும் வீணாக போகாமல் இருக்கும். நமக்கு அந்த குக்கரில் சைட்லெல்லாம் அந்த வழிஞ்சு போகாமல் இருக்குது. நம்ம மஞ்சள் தூள் போட்டிருப்போம், அந்த குக்கரில் அப்படியே பிடிச்சிக்கும். அது ஃபுல்லாக வழிஞ்சு ஊற்றுனுச்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாவிளக்கு நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா ஒரு வடிகட்டிகிட்ட வடிச்சிட்டு நல்லா ஒரு டவல் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒயிட் கலர் டவலாக இருந்தாலும் ஓகே. அதில் எடுத்து நல்லா போட்டு கொஞ்சம் உணர விடணும். ரொம்ப சருவாக காஞ்சிடக்கூடாது, ஆனால் ஓரளவுக்கு நல்லா உணரணும். அப்புறம் நான் அந்த பருப்பு எல்லாமே வெந்துடுச்சு. அதில் புளியெலாம் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அப்போ நம்ம வந்து கரைச்சி நான் ரசத்துக்கும் குழம்புக்கும் தனியாக எடுத்துக்கிறேன். ஒரு தக்காளி வந்துட்டு நான் ஃபஸ்ட் ரசத்துக்கு எடுத்து வச்சுக்கிறேன், ரசத்துக்கு என்ன வேணும் அப்படின்றத.
எடுத்து வச்சுட்டு நம்ம காயெல்லாமே வதக்கிட்டுருக்கேன். கொஞ்சம் இந்த பருப்பு தண்ணியை விட்டு ஃபஸ்ட் நான் வந்து நல்லா காய் வேக வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் காயெல்லாம் ரசம் எப்படி வைப்பீங்க? தக்காளி நான் போட்டு இந்த மாதிரி வேக வச்சுடுவேன். நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கன்றதையும் சொல்லுங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி கருப்பு சுண்டல் இல்லை, அதனால் வெள்ளை சுண்டல் தான் ஊற வச்சுருக்கேன். அதில் பெருங்காயம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னா கொஞ்சம் பூண்டும் தட்டி போட்டு வேக வச்சுக்கோங்க சுண்டலில். அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். பட் சாமி கும்பிட்றப்ப சில பேர் சேர்த்துக்க மாட்டாங்க பூண்டு. ஆனால் அந்த மாதிரி கொண்டக்கடலை வேக வைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், பெருங்காயம் கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டு நல்லா விசில் விட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் அந்த வாய்வெல்லாம் கட்டுப்படுத்தும். வேணுமா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னோடய மாமியார் இப்படி தான் சொல்லுவாங்க, கண்டிப்பாக பெருங்காயம் பூண்டு தட்டி போட்டுக்கணும், அப்போ தான் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னைக்கு சாமி கும்பிட்றதுனால நான் அதில் பூண்டு தட்டி போடல. அப்படி இல்லைன்னா நான் எப்போவும் என் நார்மல் டேஸில் நான் பூண்டு தட்டி போட்டுப்பேன். வாழைக்காய் மெயின், எனக்கெலாம் ரொம்ப பிடிக்கும் வாழைக்காய். அதுவும் இது நான் செய்கிற மாதிரி அதிகமாக செஞ்சதே இல்லை. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க ரொம்ப நல்லாயிருக்கு நீங்கள் வாழைக்காய் பண்ணியிருக்கிறது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வாழைக்காயில் வந்து என்ன பண்ணுவேன்னா, வாழைக்காய் அது மாதிரி கொஞ்சம் தடிமனாக தான் கட் பண்ணணும். நல்லா கட் பண்ணிட்டு அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு கொஞ்சம் சோம்பு, தேங்காய், ஒரு 2-3 சின்ன வெங்காயம், பூண்டு தட்டி போட்டு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் பெசரி வச்சுக்கணும். நிறைய தண்ணி விட்டுலாம் வேக வைக்கணும்னு கிடையவே கிடையாது. நல்லா எண்ணெய் விட்டு கருவேப்பிலை போட்டு இதை அப்படியே போட்டு பிரட்டி எடுக்கணும். அப்புறம் நம்ம மாவிளக்கு மாவு கொஞ்சம் வந்து நல்லா உணர்ந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டோன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ட்ரை ஆகிடும். அப்புறம் நமக்கு மாவிளக்கு பிடிக்கிறதுக்கு வராது. அதனால் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்காது. எப்பவுமே கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும் எதாக இருந்தாலுமே சரி. நீங்கள் இந்த மாவிளக்கு மாரி லைட்டாக ஒரு கொர கொரப்போடு செஞ்சு பாருங்களேன். ரவாவுக்கும் ஒரு அடுத்த பதம் அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து லைட்டாக சுக்கு பொடி போட்டிருக்கேன். ஏலக்காய் நான் அதிலே போட்டு அரைச்சிட்டேன். நான் வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் என்ன நார்மல் சக்கரை போட்டுக்கிட்டாலும் சரி, எது போட்டாலும் சரி நல்லாயிருக்கும். ஆனால் அந்த வாழைக்காய் பார்த்திங்களா, அதை நம்ம விட்டு நல்லா சுருள சுருள சிம்மில் வச்சு அறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் வடை வந்து நம்ம முதலே மாவெல்லாம் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி வச்சு வடை தட்டிட்டேன். பெருமாளுக்கு வடை மாலை சாத்துறது நிறைய பேரோட பழக்கமாக இருக்கும். இங்கே பழக்கம் இல்லை. நான் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. வடை தட்டிட்டோம்னா சாமி கும்பிட வேண்டியது தான். சுண்டல், பொடலங்காய் கூட்டு, வாழைக்காய், முருங்கைக்கீரை, மாவிளக்கு போட்டாச்சு. எல்லாமே எடுத்து சாமிக்கு படைச்சாச்சு. தம்பி எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காரு, ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டே இருந்தார். இதை சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்லாண்டி அப்படின்னு சொன்னேன். ரொம்ப நல்லபடியாக எல்லாமே பண்ணி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.